Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மிருகசீரிடம் ஒன்றாம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியில் பிறந்த ஆணா, உங்களுக்கு பொருத்தமான பெண்ணின் நட்சத்திரங்கள் ரோஹிணி, புனர்பூசம், திருவாதிரை, விசாகம், ஹஸ்தம், ஆயிலியம், சதயம், திருவோணம், கேட்டை, ரேவதி, பூரட்டாதி ஆகிய பதினோரு நட்சத்திரங்களும் உத்தமம் ஆகும். பரணி, கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், பூசம், உத்திரம், சுவாதி, அனுஷம், உத்ராடம் ஆகிய ஏழு நட்சத்திரங்களும் மத்திமம் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.